இப்போ தெரிகிறதா இந்தியா பவர்? ட்ரம்ப் பதவியேற்றவுடன் ஜெய்ஷ்ங்கர் செய்த சம்பவம் அதிர்ந்த அமெரிக்கா. அமெரிக்காவின் கேபிட்டல் கட்டிடத்தின் டொராண்டோ அரங்கில் நடந்த டொனால்டு ட்ரம்பின் பதவியேற்பு விழாவில் இந்தியாவின் பிரதிநிதியாக சென்ற வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்ஷ்ங்கர் முன்வரிசையில் அமர்ந்திருந்தார். அமெரிக்க அதிபரின் பதவியேற்பு விழாவில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் முன்வரிசையில் அமர வைக்கப்பட்டிருந்தது இந்தியாவுடன் ட்ரம்பின் நிர்வாகம் நெருக்கமான உறவினை வைத்துக் கொள்ள விரும்புவதை தெளிவாக காட்டியது. அது மட்டுமல்லாமல் அமெரிக்காவில் புதிதாக பதவியேற்கும் எந்தவொரு அரசும் பாரம்பரியமாக அண்டை நாடுகளான கனடா, மெக்சிகோ அல்லது நாட்டோ நாடுகளின் பிரதிநிதிகளை சந்திப்பதே வழக்கம். இதற்கு மாறாக இந்திய அமைச்சர் ஜெய்சங்கருடன் தனது முதல் சந்திப்பை நடத்தியது அமெரிக்கா. இது உலக நாடுகளை உற்று நோக்க வைத்திருக்கிறது. ட்ரம்ப் நிர்வாகம் பதவியேற்ற அடுத்த சில மணி நேரத்தில் குவாட் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது முக்கியத்துவம் பெற்றுள்ளது. இதில் பங்கேற்ற எஸ் ஜெய்ஷ்ங்கர் அடுத்ததாக வெள்ளை மாளிகையில் அமெரிக்காவின் புதிய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ஸை சந்தித்தார். தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக வால்ஸ் பதவியேற்ற பிறகு அவரது முதல் சர்வதேச சந்திப்பு இதுவாகும். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றிருக்கும் நிலையில் அந்நாட்டுடனான வர்த்தக உறவுகளை மேம்படுத்தவும் இந்தியாவிலிருந்து அமெரிக்கா செல்லும் திறமையான தொழிலாளர்களுக்கு எளிதில் விசா கிடைக்கச் செய்வதிலும் இந்தியா ஆர்வமாக உள்ளது. கடந்த ஆண்டில் இரு நாடுகளிடையிலான வர்த்தகம் 118 பில்லியன் அமெரிக்க டாலரை எட்டியது. இந்நிலையில் அமெரிக்க பொருட்களுக்கு அதிக வரி விதிக்கும் நாடுகளில் இந்தியாவும் ஒன்று என குறிப்பிட்டிருக்கும் அதிபர் ட்ரம்ப் இந்திய பொருட்களுக்கும் அதேபோல் வரி விதிக்கப்படும் என்று கூறியிருக்கிறார். ஆனால் அதை பற்றி பெரிதாக எடுத்துக் கொள்ளவில்லை இந்தியா. நீங்கள் என்ன செய்தாலும் அதைத்தான் நாங்களும் திருப்பித் தருவோம் என அமெரிக்காவில் வைத்து ஒரே போடாக போட்டிருக்கிறார் ஜெய்ஷ்ங்கர். மேலும் மேன் பவர் அதிகமுள்ள நாடு இந்தியா, ஜனநாயகத்துடன் இருக்கும் நாடுகளில் ஒன்று, சீனா போல் இல்லை என தெள்ளத் தெளிவாக கூறிவிட்டார். அமெரிக்காவிலிருந்து பெரிய அளவில் பொருட்களை இந்தியா இறக்குமதி செய்வது இல்லை, அதேபோல் அமெரிக்காவை நம்பி மட்டுமே எங்களின் பொருளாதாரம் இல்லை என தெள்ளத் தெளிவாக சொல்லியிருக்கிறார் ஜெய்ஷ்ங்கர். அதோடு உலகம் முழுவதும் டாலர் வர்த்தகத்தை விட்டு இந்தியா கரன்சியை பயன்படுத்தும் என்றும் மறைமுகமாக எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார் ஜெய்ஷ்ங்கர். பிரிக்ஸ் கரன்சி கொண்டு வருவதில் கலந்து பேசித்தான் முடிவு எடுக்கப்படும் எனவும் கூறியிருக்கிறார். அதிகாரப்பூர்வமற்ற ஆலோசனைகளில் பிரிக்ஸ் நாடுகளிடம் இந்தியா இந்த தகவலை தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்தியாவின் இந்த முடிவு அமெரிக்காவிற்கு அதிர்ச்சி அளித்திருக்கிறது. டாலர் வர்த்தகத்தை எதிர்க்கும் ரஷ்யா, சீனா போன்ற நாடுகளுக்கு இந்தியாவின் இந்த முடிவு புது தெம்பை கொடுத்திருக்கிறது. ஆனாலும் பிரிக்ஸ் நாடுகளுக்கு அமெரிக்கா தொடர்ந்து எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அமெரிக்கா இந்தியாவை தன் பக்கம் இழுக்கவும் பல சலுகைகளை வழங்கலாம் என தகவல்களும் தெரிவிக்கிறது. இந்நிலையில் அதிபர் ட்ரம்ப், பிரதமர் மோடி ஆகியோர் விரைவில் சந்தித்து பேசினால் வரி பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்படும் என்றும் அமெரிக்க முதலீடுகளை ஈர்க்க உதவும் எனவும் அமெரிக்க அதிகாரிகள் நம்புகின்றனர்.
அடுத்த மாதம் இந்த சந்திப்புக்கான ஏற்பாடுகளை செய்ய இரு நாட்டு தூதரக அதிகாரிகளும் முயற்சி மேற்கொண்டு வருகின்றனர். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்ஷ்ங்கர் இந்த சந்திப்புக்கான பணிகளில் ஈடுபட்டிருக்கிறார் என்ற தகவலும் தற்போது வெளியாகியுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.